Wow wow ஏ, இந்த காட்டுக்குள்ள பெரிய வேட்டக்காரன் தான் நான்.
வெதர் ரிப்போர்ட் படி இன்னைக்கு சாயந்தரம் கனமழையோட புயல் காத்தும் அடிக்கும். இந்த புயலோட பேரை போரியா வரியான்னு சொல்லிக்கிறாங்க. ஊர் மக்களுக்கு சொல்றது என்னன்னா, எல்லாரும் தயவு செஞ்சு பத்திரமா இருங்க, காட்டுக்குள்ள போயிடவே போயிடாதீங்க.
ரேடியோவில் சொன்னது சரிதான் போல இருக்கு. இது தாங்குமான்னு எனக்கு தெரியலையே. இது எனக்கு நிஜமாவே பயமா இருக்கு. ஓ சரி விடு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்சு பாதுகாப்பான ஒரு இடத்த அமைச்சே ஆகணும்.
ஆ ஆ என்ன ஒரே சத்தமா இருக்கு? ஆ ஆ என்ன? ஆ இல்ல, என்னோட பைன் கோன்ஸ் ப்ளீஸ் என்கிட்ட வந்துடு. பைன் கோன்ஸ் எனக்கு வேணும். அச்சச்சோ, பூகம்பம் வந்துருச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது கண்டிப்பா என் வீட்டுக்கு சரியா இருக்கும்டா.
அச்சச்சோ, ஹண்டர் விக் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான். பிரேயருக்கும் பிராம்பிளுக்கும் உடனே சொல்லணும் இத.
என்னது, நீ நிஜமா தான் சொல்றியா?
ஆ ஆமா, விக் அவன் வேலையை விட்டுட்டு மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அவன் ஏன் அப்படி பண்றான்னு தெரியலையே.
அவன் எதுக்கு வேணாலும் பண்ணட்டும், ஆனா அது நல்லதுக்கு மட்டும் கிடையாது.
ஆ சரி, நாம போய் என்னன்னு பார்க்கலாம். வாங்க போலாம், சீக்கிரம் வாங்க.
ஓகே.
ம் ஆ
யார் இங்க இருக்க லைட்ல ஆஃப் பண்ணது?
ஆ
அது எல்லாம் மேகம் பிராம்பிள்.
ஆ
அப்புறம் எப்படி நம்ம லாகர்விக்க கண்டுபிடிக்கிறது?
ஆ ஏய், உங்களுக்கு சத்தம் கேக்குதா? ம்
என்னது அது? சத்தம் அங்க இருந்துதான் வருது, வாங்க போலாம்.
சரி வா போலாம்.
ம் ஆ
இங்க பாத்தியா என்ன நடக்குதுன்னு?
ஓ ஓ
இது ஹண்டர் விக்.
லாகர்விக் முதல்ல நம்மள துரத்துனா இப்ப நம்ம மரத்தெல்லாம் வெட்டுறான்.
ஓ
அவன் என்னதான் நினைச்சிட்டு இருக்கான், அவனை விடக்கூடாது.
ம்
ம், வாங்க போய் என்னன்னு பார்க்கலாம்.
ஆ <laughs>
சாரி.
இது காத்தோட சத்தமா தாண்டா இருக்கணும். சரி விட்றா, சீக்கிரமா இந்த வேலையை நாம புடிச்சாகணும்.
ஓ, இந்நேரம் மாட்டிருப்போம். இத பாத்தியா?
அடே, நீங்க இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அட அறிவு கெட்ட முட்டா பசங்களா. என்னது? அடே, எதுக்குடா அந்த ஏணியை உடைச்சு புட்டீங்க? இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கடா, இப்போ வந்துடுறா பாருடா. என்ன பார்த்து இதுக்கப்புறம் சிரிப்பீங்க?
வாங்க ஓடிடலாம், வாங்க ப்ளீஸ், வாங்க ஓடிடலாம்.
வாங்க, நம்ம ஓடிடலாம்.
திரும்ப வாங்கடா. உங்களை விட மாட்டேன்டா. உங்களை சுட்டு சல்லடை ஆகாம விட மாட்டேன்டா. இவ்வளவு காத்தடிக்குது, புயல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்டா. சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு போயாகணுமே. இல்ல, எல்லாம் போச்சே. எல்லாமே இவனுங்களால தான்டா வந்தது. என்னோட வீடு காத்து இன்னும் வேகமா அடிக்கிறதுக்குள்ள நாம சரி பண்ணி ஆகணுமே. இவ்வளவு மோசமா காத்தடிக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கலையே. ஆஹா, தொப்பி இல்ல. அடே பைத்தியக்காரங்களா, மறுபடியும் நீங்களாடா? வர வர என் மேல உங்களுக்கு பயம் இல்லாம போச்சுடா. எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்க? இதுக்கு மேல முடியாதுடா.
இன்னைக்கு உங்களை விட மாட்டேன்டா. இல்ல இல்ல,
நல்லா மாட்டிக்கிட்டாளா கர்பி?
ஆமா, நல்லா மாட்டினா.
டேய் அண்ணா, வாரன் எங்க போனோம்?
அடே, உனக்கு அவங்க கூட சேர்த்து பூனை கெட்டு போச்சாடா சிறுவண்டு. அப்படின்னா சரிடா, அவங்களுக்கு கொடுக்குற கிஃப்டை நீ வந்து வாங்கிக்கடா. இருந்தாடா. தெரிச்சு ஓடிட்டா சிறுவண்டு. ஒன்ன நீ எல்லாம் என்ன கலாய்க்கிற அளவுக்கு ஆகி போச்சாடா. என்கிட்ட வந்துடு, ஓடாதடா, நின்றா. எல்லாம் போச்சேடா, எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டட. என்னை விட்டுட்டு இப்படி அநியாயமா போயிட்டியே வீடு. ஏன் போன, ஏன் போன?
வாரன் எங்க போன? நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகலையே.
எனக்கு ஒண்ணும் இல்ல. ரியன், அங்க பாரு, நாம ஜெயிச்சிட்டோம்.
காத்து ரொம்ப பயங்கரமா வீசுது.
ரிப்போர்ட் படி காத்து பலமா அடிக்குது. இதை விட மோசமா கொஞ்ச நேரத்துல இன்னொரு புயல் அடிக்கும். யாருக்காவது ஏதாவது உதவி வேணும்னா கைய வாயில வச்சுக்கிட்டு ஆன்னு கத்துங்க.
என்ன புயலா? ரபுல், நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயாகணும்.
சரி.
எங்கடா தப்பிச்சு போக பாக்குறீங்க? உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
ஆ, அண்டர்விக்.
ரோயர் வேண்டாம்.
போங்க.
அடிச்சு விட்டானே, எல்லாம் போச்சு. ஓடாதீங்கடா, அங்கேயே நில்லுங்கடா.
ஓடக்கூட முடியல.
நான் உன்னை புடிச்சிட்டேன்.
நீங்க இங்க ரொம்ப மோசப்படா.
நல்ல வேளை நாம தப்பிச்சோம். இப்படி ஒரு புயல் அடிக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கவே இல்லை.
ஆமாண்டா அண்ணா, அந்த விக்க அங்க விட்டுட்டு வந்துட்டோம். பாவம் இல்ல?
அவனா பாவம்? அதெல்லாம் இல்ல, ரொம்ப டயர்டா இருக்கு. நம்ம அப்புறமா அவனை பாத்துக்கலாம்.
பிராம்பிள், டேய் தம்பி, டைம் ஆயிடுச்சுடா. இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? சீக்கி கூடயும் பப்ளு கூடயும் நம்ம கேம் விளையாடணும், ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா ஆமா, விளையாடியே ஆகணும்.
ஆஹா, என்ன ஒரு சூப்பர் பிளான்டா. நான் தான் குண்டு குண்டு டெடி பியரு. எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத கெட்டப்புல இப்படி கலக்கிறனுல்ல. இந்த வாட்டி அவனுங்க மாட்டினானுங்கடா. நான் தான் கியூட்டான குட்டி கரடி. நீ இங்கேயே இரு. எனக்கு இப்போ இந்த ஒரு கண் மட்டுமே போதும். ஏன்னா அப்பதான் அவனுங்களை சுட முடியும்.
இதோ பாரு பொடியோ, இன்னைக்கு நான் அந்த கரடிங்க கூட போட்டி போட போறேன். நீ என்ன வழக்கம் போல கவுத்துடாம இரு, அதுவே எனக்கு போதும்.
புரிஞ்சுது பாஸ்.
ஓ பட்டர்ஃப்ளை, அதை போய் பிடிச்சிட்டு வாப்போ.
கண்டிப்பா.
என்னது அண்டர்விக்கா?
அவன் இல்லை, நான் தான் பாஸ்.
ஓ அப்படின்னா இந்த குப்பையெல்லாம் நீ எங்க இருந்து கண்டுபிடிச்ச?
அது இந்த குப்பையா? இதெல்லாம் நான் அங்கிருந்து தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஓ சரி சரி, ரொம்ப நல்ல விஷயம். இப்ப என்ன கேம் ஆடலான்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. வா நம்ம போலாம்.
Okay boss.
நீங்க இத பார்த்தே ஆகணும். இதோ பாரு, இதை நாங்க காட்டுல தான் கண்டுபிடிச்சு எடுத்தோம். இது யாரோடதுன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல?
ஆமா, இது ஹண்டர் விக்கோடதுதான். ஆனா இதை மட்டும் ஏன் அவன் காட்டுல விட்டுட்டு போனா?
அதெல்லாம் நமக்கு எதுக்கு? இப்போ நம்ம கேம் விளையாடுறதுக்கு நீங்க ரெடியா? கரடி வேட்டை. என்ன என்ன சொல்றீங்க நீங்க? ரெடி தானே?
கரடி வேட்டையா?
ஜாலியா இருக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா? பெரியவனே, நீ தான் ஹண்டர்.
ஹண்டரா? ஏன் நான் கரடியா இருந்துட்டு போறேன்?
அதெல்லாம் கொடுக்க முடியாது. எப்போ நீங்க தானே வேட்டைக்காரன் அடிக்கிறீங்க. இந்த முறை நீங்க கண்டிப்பா வித்தியாசமா இருக்கணும்.
நீ தான் எப்போதும் லாகர் விக்க தோக்கடிச்சிட்டு வரல. ஒரு வாட்டி நீ அவன மாதிரி இருந்து பாரு.
ஓகே, புரிஞ்சுது. உங்களுக்கு இதுதான் வேணும்னா அப்போ நானே ஹண்டரா இருக்கேன். அவனோட ட்ரெஸ் இவ்வளவு குட்டியா இருக்கு. எல்லாரும் எங்க போனாங்க? ஒளிஞ்சுகிட்டு இருக்கீங்களா? சரி, இதோ வந்துட்டேன்.
அந்த குட்டி செட்டி பயலுக்கு எங்க போனானுங்க?
எனக்கு ஒளிஞ்சுக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி ஆச்சு. ஹே குட்டி கரடி, ஹே ஹாய். ஒரு நிமிஷம் இரு, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
இந்த கெட்டப்ல கூட வாய் நம்மளை கண்டுபிடிக்கிறான்.
ஒருவேளை நம்ம பேசுறது உனக்கு புரியலையோ? உனக்கு புரியுதா? நான் என் வாயில பேசுறது உனக்கு புரியுதா இல்லையா? புரிஞ்சுதா? நீ தொலைஞ்சு போயிட்டியா? உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன். சரி, உன்னோட வீடு எங்க இருக்கு?
இதாண்டா நல்ல சான்ஸ், இவனை ஒரே போடா போட்டுற வேண்டியதுதான்.
சத்தம் போடாத அண்டர் பியர்.
கவலைப்படாதடா பிராம்பிளு, சீக்கிரமா உன் கதை தாண்டா முடிய போகுது.
அவன் போயிட்டான். வா வா, நம்ம போலாம். ஏ குட்டி பையன், இதை சாப்பிட்டு பாரு. ஹனி, இது ரொம்ப சுவையா இருக்கும்.
அட, எவ்வளோ நேரம் ஆகுது? அந்த ஹண்டர் கரடி பையன் எங்க போனானே தெரியலையே. ஏய் சின்னவனே, யார் அது?
இது ஒரு குட்டி கரடி. நம்ம கேம்ல இவனை சேர்த்துக்கலாம், சரியா?
ஏ, ரொம்ப ஜாலியா இருக்க போது நம்ம ஃபன் பண்ண போறோம்.
ரொம்ப சந்தோஷம், வாங்க விளையாடலாம். உன்னை எங்கேயோ இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கே.
பா, சரியா சொன்னீங்க. எனக்கு அவனை நல்லா தெரியும்.
உன்னை பார்த்தா இந்த ஊருக்கார மாதிரி தெரியலையே.
என்னது இது?
அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ரொம்ப மோசம், அந்த குட்டி கரடியை போய் பயமுறுத்துறீங்க.
அட ஷேக், சட்டையை கீச்சு விட்டாங்களே, இப்ப என்ன பண்றது?
குட்டி கரடியா?
இப்ப என்ன பண்றது?
ஹாய் குட்டி கரடி, என்னாச்சு? எப்படி இருக்க?
என்னோட பொருட்களை வச்சு இவன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்? அக்கா, என் சட்டை கிழிய போதே.
அது உங்க அண்ணன் பெரியவன் குரல் மாதிரி இல்ல?
வாங்க போய் பார்க்கலாம்.
ஓ
ரோலோ, என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த குட்டி கரடி எதுவும் பண்ணாத.
ஏய், ஒரு நிமிஷம் இரு.
ஏய் நீ வா, போவோம், அவன் பயப்படுறான்.
ஏய் விடு.
இப்போ அவன் எனக்கு உனக்கு ஒன்னும் ஆகலல்ல?
என்னது வேட்டைக்காரனா?
என்னோட மாஸ்க் எங்கடா?
அப்படின்னா நீ ஹண்டர் விக்கு தானா? அப்ப இவ்வளவு நேரம் என்ன ஏமாத்தினியா?
அப்பா
யாரும் கிட்ட வராதீங்கடா.
உன்ன
யாராச்சும் கிட்ட வந்தீங்க அப்புறம் அவ்வளவுதான்டா. உங்களுக்கு இவன் வேணும்னா ஒழுங்கா அந்த கன்னு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்கடா. அப்படின்னா நீங்க என் கூட சண்டை போட போறீங்களாடா? சொன்னா கேளுங்கடா, என் கிட்ட வராதுங்கடா.
போய் அவனை பிடிங்க.
ஓ
ஏய் வராதடா.
வேண்டாம், அவனை ஒண்ணும் பண்ணாத,
மத்த ரெண்டு பேரும் எங்கடா போறானுங்க? ஏடா இந்த குரங்குக்கு பறக்க தெரியுமா என்ன?
கோபப்படாத விக்.
ரெடி போட்டுறோம்டா.
சரி சரி, ஒரு நிமிஷம் இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. அவனை எதுவும் பண்ணாத, சொன்னா கேளு ப்ளீஸ்.
காப்பாத்துங்க பாஸ்.
ஆ சரி சரி விக், நீ இந்த பக்கமா போயிடு, நான் உன் கிட்ட கூட வரமாட்டேன்.
ஏடா இப்படி சொல்லி என்னைய நீ ஏமாத்தலான்னு பாக்குறியாடா?
பாபு
இதுதான்டா சரியான சான்ஸ். போடா, போய் அவனுக்கு கம்பெனி குடுறா.
இல்ல,
ஓ.
ஹாய்.
ஓகே, யா, கடைசியா நான் ஜெயிச்சு விட்டேன்டா, ஜெயிச்சு விட்டேன். யா. நல்ல வேளை தப்பிச்சு விட்டா.
ஹலோ, எப்படி இருக்க?
உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா? இது எப்படா நடந்துச்சு? இது கொஞ்சம் கூட சரியே இல்லடா.
நல்ல வேளை நீ தான் எங்களை காப்பாத்துன. ரொம்ப நன்றி டீக்கி.
இது என்னோட கடமை.
சரி, இருட்டுறதுக்கு முன்னாடி நாம வீட்டுக்கு போலாம்.
சரி பாஸ், போலாம்.
நம்ம எல்லாரும் போய் இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கும்ல?
எனக்கு உங்களை யாருமே சுத்தமா பிடிக்காதுடா.